தமிழ் பேசும் உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புறநானூரில் தொண்ணூற்றி எட்டாவது பாடலில் அதியமான் நெடுமான் அஞ்சியை பற்றி, அவரோட வீரத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத பார்ப்போம். போர்க்களத்தில் போரிட்டு பகைவர்களை கொன்று அதனால் முனை கூர்மை இழந்த தந்தங்களை உடைய உனது யானைப்படையை பார்த்தாலே எதிரி நாட்டு மன்னர்களெல்லாம் அவங்களோட காவல் மதிலில் இருக்கக்கூடிய கதவுகள்லாம் தாங்குமோ தாங்காதோ அப்படின்னு பழசை எடுத்துட்டு புதுசு மாற்றுவாங்க அப்படின்னும், போர்க்களத்தில் குவிஞ்சு கிடக்கிற பிண குவியலுக்கு நடுவே நடந்து வந்த அந்த குதிரைகளோட கால்களில் இரத்தக்கரை படிஞ்சு இருக்கிறமா, அதை பார்த்தாலே எதிரி நாட்டு மன்னர்களெல்லாம் கருவேல முன்னால் தங்களோட வாயில்களை அடைப்பார்களாம். அந்த அளவுக்கு குதிரை படை உள்ளதும், எப்படிப்பட்ட கேடயத்தை வச்சு மறைச்சாலும் அந்த கேடயத்தை தாண்டி உன்னோட வேலை அவங்க மார்பை துளைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேடயத்தையும் அந்த கேடயத்தை தாங்கி பிடிக்கிற கைப்பிடியும் மாற்றுவாங்க அப்படின்னும், ஆனால் நீயோ இதை எதையுமே பொருட்படுத்தாமல் எதிரி நாட்டு மன்னர்களுக்கு ஒரு யமன் போல உடனே வந்து உயிர் எடுத்துகிட்டு போயிடுவ. அந்த அளவுக்கு திறன்மிக்க நீ செந்நெல் செழிந்து விளைகிற எதிரி நாட்டோட வளமிக்க அந்த நாட்டை அழிச்சு தான் ஆகணுமா? அதற்கு பதிலாக வாழ்வை கெடுக்கும் போரை விடு. இதுதாங்க அந்த பாடல். இப்போ பாடலுக்கு போவோம். முனைத்தெவ்வார் முரணவிய பொறைக்குறுகிய நுதிமறுப்பின் நின்னின களிறு செலக்கண்டவர் மதிர்கதவம் எழச் செல்லவும் பிணநழுங்க கலன் ஒடுக்கி செலவு அசைய மறுக்குழம்பின் நின் இன மாச்செலக் கண்டவர் கவைமுள்ளிற் புழையடைப்பவும் மார்புற சேத்து ஒல்காத் தோள் செருப்பில் நின்வேல் கண்டவர் தோள்கழியோடு பிடி செருப்பவும் வாள்வாய்த்த வடுபரந்த நின் மரமைந்தர் மைந்து கண்டவர் புண்படு குருதி அம்பு ஒடுக்கவும் நீயோ ஐயவி புகைப்பவும் தாங்காது உய்யென ஒருமுறை மரபின் புறம் நின்று உய்க்கும் கூற்றத்து அனைய அதலின் போற்றோர் இரங்க விளிவது கொல்லோ வரம்பணைத்து இரங்கு கதிர் அலம்வரு கழனி பொரும்புனல் படப்பை அவர் அகன்தலை நாடே. இப்படி அதியமான் நெடுமான் அஞ்சியோட படையை கண்டாலே பகை நாட்டு மன்னரெல்லாம் அஞ்சி நடுங்குவாங்க அப்படின்னா அவங்களோட வளமிக்க நாடு இவரோட படையினால் அழிஞ்சு போகும் அப்படிங்கிறதுனாலையும் நீ வாழ்வை கெடுக்கும் போரை விடு அப்படின்னு அதியமான் நெடுமானஞ்சிய ஔவையார் பாடிய பாட்டுங்க இந்த பாட்டு. இந்த பாடல் வாகை திணையவும் வஞ்சித்துறையவும் அடிப்படையாக கொண்டதுங்க. நன்றி, வணக்கம்.